இறுதிக்கட்ட யுத்தத்தில் இடம்பெற்றதாக கூறப்படும் மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் சர்வதேச விசாரணையை வலியுறுத்தும் வகையில் கையெழுத்து பெறும் நடவடிக்கை யாழ்ப்பாணம் மற்றும் மன்னாரில் இன்றும் நடைபெற்றது.
சர்வதேச மனிதாபிமானம் மற்றும் மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டோருக்கு எதிராக சர்வதேச குற்றவியல் செயல்முறைக்கான பொறிமுறையை ஸ்தாபிக்குமாறு ஐக்கிய நாடுகள் சபையை வலியுறுத்துகின்றோம் என்ற துணைப்பொருளின் கீழ் இதன்போது கையெழுத்துகள் சேகரிக்கப்பட்டன. சர்வதேச பொறுப்புக்கூறல் பொறிமுறைகளுக்கான தமிழர் செயற்பாட்டுக் குழுவின் ஏற்பாட்டில் இந்த கையெழுத்து வேட்டை யாழ்ப்பாணத்தில் ஏழாவது நாளாகவும் இன்று முன்னெடுக்கப்பட்டது. சாவகச்சேரி நகரில் கூடிய பலர் சர்வதேச விசாரணையை வலியுறுத்தி கையெழுத்திட்டனர்.
tamil மக்கள் மீது sri lanka அரசாங்கம் மேற்கொண்ட இனப்படுகொலைக்கு ஒரு முழுமையான சர்வதேச விசாரணை வேண்டும் என்பது tamil மக்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. அந்த கோரிக்கையை வலியுறுத்தி கடந்த மூன்று ஆண்டுகளாக புலம்பெயர்ந்த tamil மக்கள், தமிழக tamil மக்கள் இவ்வாறான கோரிக்கையை வைத்து போராட்டங்களை நடத்தி கொண்டு வந்திருந்தார்கள். இந்த முறை தாயகத்திலே இந்த கோரிக்கையை வலியுறுத்துகின்ற ஒரு கையெழுத்து போராட்டம் ஒன்று ஆரம்பமாகி இருக்கின்றது. இதனுடைய பிரதானமான கோரிக்கை, இலங்கையில் நடைபெற்ற இந்த யுத்தத்தின் பொழுது பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதில் இலங்கை அரசாங்கம் மிக பெருமளவான படுகொலைகளை மேற்கொண்டிருக்கின்றது. படுகொலைகள் சம்பந்தப்பட்ட விசாரணையானது இலங்கை அரசாங்கத்தினால் மேற்கொள்ளப்பட்டால் ஒருபொழுதும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்காது. ஏனென்று சொல்லிச்சினால் பாதிப்பை ஏற்படுத்திய தரப்பே நீதிபதியாக இருந்து விசாரணை நடத்துவது என்பதில் என்பது ஒரு கேலி கூத்தான ஒரு விடயம். அது ஒரு இயற்கை நீதிக்கு முரணான ஒரு விடயம்.
tamil மக்களினுடைய முழுமையான எதிர்பார்ப்பும் அபிலாசையும் நடந்து முடிந்த இனப்படுகொலைக்கான சர்வதேச விசாரணையே அவசியமானதாக இருக்கின்றது. அதை தவிர்த்து எந்த ஒரு விசாரணையோ பொறிமுறையோ tamil மக்கள் ஏற்கின்ற நிலையில் இல்லை. இலங்கையினுடைய வரலாறு எங்கள் எல்லோருக்குமே தெரியும். இங்கே குற்றவாளியே தீர்ப்பு வழங்குகின்ற ஒரு நிலைமை உருவாக்கப்படுமானால் நிச்சயமாக அது தீர்ப்பாக இருக்க முடியாது, அது ஒரு நியாயமாக இருக்க முடியாது. அங்கே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு சரியான நீதியினையோ அல்லது பொறுப்பு குரலையோ உள்நாட்டு பொறிமுறை எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் கொண்டு வர முடியாது என்பதுதான் tamil மக்களுடைய ஏகோபித்த கருத்தாக இருக்கின்றது. சர்வதேச விசாரணை தான் எங்களுடைய நாட்டில் நடந்த இந்த இனப்படுகொலைக்கு, tamil மக்கள் மீது ஏவிவிடப்பட்ட இந்த இனப்படுகொலைக்கான சரியான பொறுப்பு குரலை வழங்கும், நீதியை வழங்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.